வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனா எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி பைய தூக்கிட்டு வந்து இங்கே உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அம்மா கேள்வி கேட்டு சலிச்சு போய் அந்த பக்கம் போயிட்டு சத்யா உள்ளர வர்றாரு. வாக்கா எப்ப வந்தான்னு கேட்க அவங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. அக்கா உன்னதான் கேட்டேன்னு சொல்ல இப்பதான் வந்தேங்கிறாங்க. அவங்க நிமிந்து கூட பார்த்து பதில் சொல்லலை, எங்கேயோ பார்த்துட்டு பேசுறாங்க. மாமா வரலையான்னு சத்யா கேட்க நிமிந்து தம்பியை ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் அதே பொசிஷனுக்கு போயிடுறாங்க. ரூம்ல இருக்க அம்மாட்ட வர்ற சத்யா, அம்மா அக்கா என்ன ஒரு மாதிரி டல்லா இருக்கா, நீ ஏதாவது திட்டினியான்னு கேக்குறாரு. டேய் நான் ஏன்டா திட்டுறேன், துணிமணியோட வந்து உட்கார்ந்துருக்கா அப்படின்னு சொல்ல சத்யா ஏன்னு கேக்குறாரு. ஏன்னு கேட்டா ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறா. இதுக்கு மேல ஏதாவது கேட்டா நான் இங்க இருந்து போறேன்னு சொல்றா, என்ன பண்ண சொல்றேன்னு அப்படின்னு அவங்க அம்மா நொந்து போய் சொல்ல சத்யா மறுபடியும் அக்காட்ட வர்றாரு. அக்கா என்னக்கா ஆச்சு, வீட்டில் அத்தை ஏதாவது சொல்லிட்டாங்களா? அவங்க எப்பவுமே அப்படிதானே, காலி டம்ளர் தரையில விழுந்த மாதிரி ஏதாவது கொடகொடன்னு பேசிட்டே இருப்பாங்க. அவங்க உன்னை திட்டினா மாமா கிட்ட சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சத்யா சொல்லிட்டு இருக்க, டேய் அவங்க அப்படி சொன்னாலும் அதுக்கெல்லாம் இவ இப்படி கிளம்பி இங்க வரமாட்டா, இவளுக்கு ஏதோ மாப்பிள்ளையோட தான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அக்கா மாமா கூட ஏதாவது சண்டையா? அப்படியே சண்டை போட்டாலும் அவர் உன்னை எப்படி போக விட மாட்டாரு அப்படின்னு சத்யா கேட்க மீனா அப்படியே குத்துக்கல்லு மாதிரியே உட்கார்ந்துருக்காங்க. வாயை திறந்து ஏதாவது சொல்றாளா பாரு, ஏண்டி இப்படி எதுவுமே சொல்லாம மறைக்கிறேன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. ஏதோ கோமா ஸ்டேஜ்ல இருந்து முழிச்சவங்க மாதிரி என்ன கேக்குறேங்கிறாங்க மீனா. ஏன் மறைக்கிறேன்னு கேட்டேன் அப்படின்னு அவங்க அம்மா மறுபடியும் கேட்க மீனா அம்மாவை பார்த்துக்கிட்டே எழுந்திருக்கிறவங்க அப்படியே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் என்னாச்சு அப்படின்னு அவங்க அம்மா பக்கத்துல போய் கட்டிக்க மீனாவும் அவங்க அம்மா தோல்ல சாஞ்சிட்டு அழறாங்க. ஏய் மீனா ஏண்டி அழறேன்னு முகத்தை திருப்பி தொடச்சு விட்டுட்டு இருக்காங்க அவங்க அம்மா. சரி நீ காரணம் இல்லாம இங்க வந்திருக்க மாட்டேன்னு தெரியுது, உனக்கு எப்ப சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொல்லு, சரியா? அழாத அழாத, நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல திருவாயை திறந்து வேண்டாமாங்கிறாங்க மீனா. நாள் முழுவதும் வேலை வேலைன்னு இருப்ப, இன்னைக்காவது கொஞ்சம் ரெஸ்ட் எடு, தூங்கி எழுந்தா எல்லாம் சரியாயிடும், வா வந்து படுவா அப்படின்னு ரூம்ல கூட்டிட்டு போய் விட்டுட்டு அவங்க அம்மா வெளியில வர்றாங்க. சத்யா ஒரே குழப்பமா இருக்காரு. என்னம்மா அக்கா இப்படி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்க, தெரியலையேடா, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அம்மா ரொம்ப எமோஷ்னலா இருக்கா, நீ எதுவும் கேட்டுக்க வேண்டாம், மாமாவுக்கும் அக்காவுக்கும் தான் ஏதாவது சண்டையா இருக்கும், அப்புறம் பொறுமையா அவளை என்னன்னு சொல்லுவா, நான் வேணும்னா அப்புறமா மாமா கிட்ட ஃபோன் பண்ணி கேக்குறேன், அவ ரெஸ்ட் எடுக்கட்டும் விடுங்கிறாரு சத்யா. அவங்க அம்மாவும் கலக்கத்தோட ஒரு தடவை ரூமை திரும்பி பார்த்துட்டு சரின்னு தலையாட்டுறாங்க. நேரா அவங்க வீட்டுக்காரர் படத்துக்கிட்ட போய் ஏக்கமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க விஜயா வீட்டுல ரோஹிணி பாஞ்சு பாஞ்சு வேலை செய்யறாங்க. சோஃபாவை நகர்த்தி வச்சுட்டு வீடை கூட்டுறதும் கார்பெட்டை எடுத்து போட்டுட்டு கிளீன் பண்றது அப்படின்னு அவங்க வேலை பார்த்துட்டு இருக்க விஜயாவும் மனோஜும் வர்றாங்க. உடனே மனோஜ் பதறி போய், ரோஹிணி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, பார்த்தா தெரியலையா அப்படின்றாங்க ரோஹிணி. நீ இந்த வேலையெல்லாம் பண்ற அப்படின்னு மனோஜ் கேட்க, வீட்டில் இருக்க வேலையை செய்யாம இருக்க முடியாதுல்ல, இப்ப உனக்கு என்ன வேணும் சொல்லுங்கிறாங்க ரோஹிணி. என்னடான்னு மனோஜ் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க, உள்ளர வர்ற அண்ணாமலைய வாங்க அங்கிள், உட்காருங்க அங்கிள், காஃபி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு கிச்சனுக்கு போக, விஜயாவும் அண்ணாமலையும் ரோஹிணியை வித்தியாசமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி ரூம்ல இருந்து வர பின்னாடியே ரவியும் வர்றாரு. மீனா காஃபி அப்படின்னு கிச்சனை பார்த்து குரல் கொடுக்குறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி அண்ணி தான் இங்க இல்ல இல்ல அப்படின்னு ரவி சொல்ல, ஆமா இல்ல மறந்தே போயிட்டேன்னு ஸ்ருதி ரவி கிட்ட திரும்பி சொல்லிட்டு இருக்க, ரோஹிணி டிகு டிகு டிகுன்னு காஃபி எடுத்துட்டு வந்து அங்கிள் இந்தாங்க அங்கிள் நீட்டுறாங்க. அண்ணாமலை வாங்கிக்க விஜயா ரொம்ப பெருமையா பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே போற போக்குல உங்க ரெண்டு பேருக்கும் காஃபி போடவான்னு கேட்க, ஆ சரிங்க நீங்கிறாரு ரவி. ஆஹா எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னன்னு ரோஹிணி கேட்கறதுக்குள்ள இப்பதானே காஃபி வேணும்னு சொன்னங்கிறாரு ரவி. இவங்க போடுற காஃபி கசாயம் மாதிரி இருக்கும்டா, அங்கிள பாரு அப்படின்னு ஸ்ருதி காட்ட ரவியும் பாக்குறாரு அண்ணாமலைய. அவரு மிளகாத்தூள் தண்ணிய குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு இருக்காரு. அவரால் முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல. அதை பார்த்துட்டு இருக்க விஜயாவோட முகம் விளக்கெண்ண குடிச்ச மாதிரியே இருக்கு. இதை பார்த்தோன்னே ரவி அந்த பல்ட்டி அடிச்சிடுறாரு. அண்ணி எனக்கும் காஃபி வேண்டாம் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே, உங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன வேணுங்கிறாங்க ரோஹிணி. ஐயோன்னு பயந்து போய் பாக்குற ஸ்ருதி ரவியை லைட்டா கிள்ளி வச்சிடுறாங்க. ஏய் எதுக்கு கிள்றேங்கிறாரு அவரு. இல்ல ரோஹிணி தான் இதெல்லாம் சொல்றாங்களான்னு நம்ப முடியலடா அப்படின்னு ஸ்ருதி ரவி கிட்ட சொல்லிட்டு இருக்க ரோஹிணி முறைச்சிட்டு இருக்காங்க. ஒரு வழியா அந்த அடிமை அதே கிளம்பி போயிடுச்சு. இந்த பணக்கார பிசாசை என்ன பண்றதுன்னு அவங்க பார்வையில தெரியுது. ஓஹோ அப்படிங்கிற ரவி வெடுக்குன்னு ஸ்ருதியை கிள்ளிட அவங்க ஒரு செகண்ட் வழியில துடிச்சு போயிடுறாங்க. ஆ இப்ப தெரியுதா இது நிஜம்தானே அப்படின்னு கேட்க அவங்க கையை தேய்ச்சி விட்டுக்கிட்டு ஆமா ஆமா நிஜம்தாங்கிறாங்க. ஸ்ருதி விளையாடாதீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு ரோஹிணி படு சீரியஸா கேட்க, எனக்கு எதுவும் வேண்டாம், நானே பிரெட் டோஸ்ட் பண்ணிக்கிறேங்கிறாங்க ஸ்ருதி. பெஸ்ட்டுங்கிற ரோஹிணி ரவி உங்களுக்குன்னு கேக்குறாங்க. ஆ நீங்க என்ன பண்ணனாலும் ஓகே அண்ணி அப்படின்னு அவரு சமாளிச்சிடுறாரு. ஆன்ட்டி உங்களுக்கு அப்படின்னு வந்து நிக்க, உனக்கு என்ன தெரியுமோ அதை சமைச்சு போடுமாங்கிறாங்க விஜயா. சரிங்க ஆன்ட்டி அப்படின்னு ரோஹிணி சந்தோஷமா அங்க இருந்து போக, ஐயோ எப்படி இருக்க போகுதோ அப்படின்னு விஜயா பயத்துல உறைஞ்சு உட்கார்ந்துருக்க அண்ணாமலை அந்த காஃபி என்னதான் பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருக்காரு. மறுபடியும் அவரை பார்த்துட்டு பயந்து போய் உட்கார்ந்துருக்காங்க விஜயா. ரோஹிணி கிச்சன்ல சமையல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வெஜிடபிள்ஸை சாப் பண்ணிட்டு இருக்க இங்க வடசட்டி ஹை ஃபிளேம்ல இருக்க அங்க இருந்த வெஜிடபிள்ஸை தூக்கி வீசுறாங்க. அதுல பாதி உள்ளவும் பாதி வெளியும் விழ கிச்சனே புகை மண்டலமா இருக்கு. பயங்கர கடுப்பா சமையல் பண்றவங்க கையை சுட்டுக்கிட்டு ஆ ஓ ஐயோ அப்படின்னு அழவே ஆரம்பிச்சிடுற ரோஹிணி, ச்சே இந்த மீனா எப்படிதான் எல்லா வேலையும் செய்யறாங்களோ அப்படின்னு கொஞ்சம் அழுகையோட கையை தடவிட்டு நிக்கிறாங்க. ஹால்ல எல்லாரும் பயத்துல உட்கார்ந்துருக்க அண்ணாமலை காஃபியை வாய்க்கிட்ட கொண்டு போறதும் கீழே வைக்கிறதுமா இருக்காரு.
அப்போ முத்து வர, வாங்க முத்து அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, முத்து காஃபி குடிக்கிறியான்னு கேக்குறாரு அண்ணாமலை. யாருப்பா போட்டது அப்படின்னு முத்து கேட்க, ரோஹிணி தானே பெருமையா சொல்றாரு மனோஜ். முத்துவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. பார்லர் அம்மா காஃபி போட்டுச்சா அப்படின்னு கேட்டுட்டு திரும்பி பார்க்க அங்க ரோஹிணி கூட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பாக்குற முத்து கிளாப் பண்றாரு. ரோஹிணியும் வீட்டை கூட்டுறதை நிறுத்திட்டு அங்க வர்றாங்க. எல்லாரும் எதுக்குடா இவன் கையை தட்டுறான்னு பாத்துட்டு இருக்காங்க. மனோஜ் அதை வாயை திறந்து கேட்டுடுறாரு. இல்ல மீனா இந்த வீட்டுக்கு திரும்ப வரவே கூடாதுன்னு பிளான் பண்ணிருச்சாடா உன் பொண்டாட்டி அப்படின்னு முத்து சொல்ல, ரோஹிணிக்கு திக்குன்னு இருக்குது. நம்ம பிளானை இவன் கரெக்டா சொல்றான் அப்படின்னு தகிச்சு போய் பாக்குறாங்க. ரோஹிணி எதுக்கு அந்த மாதிரி நினைக்க போறா அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் பார்லர் அம்மா எப்பவுமே ஆர்டர் சொல்றதுக்காக தான் கிச்சன் பக்கமே போகும், சாப்பிடுறதுக்கு மட்டும்தான் டைனிங் டேபிள் பக்கம் வரும். இப்ப வேலை செய்ய வருதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு முத்து கேட்க, மத்தவங்களும் அதுல ஏதாவது அர்த்தம் இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா மனோஜ் யோசிக்க கூட ரெடியா இல்ல. என்ன அர்த்தங்கிறாரு. மீனா செய்யற வேலையெல்லாம் அதுவே செஞ்சிருச்சுன்னா மீனா திரும்ப வரணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்கல்ல, அதுக்கு தாங்கிறாரு முத்து. ஆ அப்படின்னு ஸ்ருதியை ஆமோதிக்க, மீனா இல்லைனாலும் இந்த வீட்டுல எல்லா வேலையும் நடக்கும் அப்படின்னு காட்டுறாங்களாமா. திட்டமிட்ட சதிப்பா அப்படின்னு முத்து சொல்ல, ஓ இந்த வேலை செய்யறதுக்கு பின்னாடி இவ்வளோ பிளான் இருக்கா அப்படின்னு விஜயா நினைச்சிட்டு இருக்க, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவும் யோசிக்க வேண்டியது தாங்கிறாங்க ஸ்ருதி. ஏன்னா இதுக்கு முன்னாடி மீனா சம்டைம்ஸ் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க, அப்பெல்லாம் ரோஹிணி வேலை செய்யவே இல்லையே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆமா இல்லைன்னு எல்லாரும் அதை பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அது வேற ஒண்ணும் இல்ல, மீனா திரும்ப வரக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க அப்படின்னு முத்து சொல்ல, டென்ஷன் ஆகுற ரோஹிணி, அங்கிள் இவரா உன்னை நினைச்சு பேசிட்டு இருக்காரு, இங்க எல்லாரும் வேலைக்கு போகணும், காலையில ரெடி ஆகணும், வீட்டுல இருக்க வேலையெல்லாம் வேற யார் அங்கிள் செய்வாங்க, மீனா வேற கிளம்பி போயிட்டாங்க, எப்படின்னாலும் வீட்டு வேலையை யாராவது செஞ்சுதானே ஆகணும் அங்கிள், அதனாலதான் நான் செஞ்சிட்டு இருக்கேன், இது தப்பா அப்படின்னு ரோஹிணி ஹைபிச்சில் கத்துறாங்க. இந்த சில நாளா மீனாவோட பார்வையால் அவங்க வாயை திறக்க முடியாம இருந்தது. அதெல்லாம் சேர்த்து வச்சு இப்ப அவங்க அதிகாரமா கத்திட்டு இருக்க அண்ணாமலை ஏதோ சொல்ல வர்றாரு. உடனே விஜயா, ஏங்க இதெல்லாம் அவ நமக்காக தானே செஞ்சிட்டு இருக்கிறா, ஏன் இவன் பொண்டாட்டி மட்டும்தான் வேலை செய்யணும்னு உரிமை இருக்கா என்ன அப்படிங்கிறாங்க விஜயா. அடேங்கப்பா, ஏன் இத்தனை நாளா பார்லர் அம்மாவுக்கு இங்க உரிமை இருக்குன்றது தெரியலையா அப்படின்னு முத்து கேட்க, விஜயா கிட்டையும் பதில் இல்ல. பார்லர் அம்மாவை திரும்பி பார்த்து ஆ அப்படின்னு கேட்க அவங்க கிட்டையும் பதில் இல்ல. மீனா இல்லாதப்பதான் தெரியுது, பயங்கரமான கேடிதாம்மா நீ அப்படின்னு முத்து சொல்ல, மனோஜ் கோவம் வந்துருது. பாருமா ரோஹிணியை எப்படி பேசுறான்னு அப்படின்னு மனோஜ் கம்ப்ளைண்ட் பண்றாரு அம்மா கிட்ட. ஏங்க அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், மனோஜ் ரவி கிட்ட பேசுற மாதிரியே அவன் ரோஹிணி கிட்ட மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கான். ரோஹிணி அவனுக்கு யாரு, அண்ணிங்கிற மரியாதையை கொடுக்குறான் அவன் அப்படின்னு விஜயா முத்துவை ஃபேமிலிக்குள்ள இன்க்ளூட் பண்ணி அவருக்கு உறவெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அப்பா அம்மா மீனா இங்க இருக்கிறவர்கள் என்ன வேணாலும் பேசுவாங்களாம், அது தப்பு கிடையாது, இதுல மட்டும் ஸ்டேட்டஸ் பாக்குறாங்க பாருப்பா, இப்படி பண்ணி பண்ணி தான் மீனாவை இங்க இருந்து அனுப்பி வச்சுட்டாங்க அப்படின்னு முத்து சொல்ல, உன் பொண்டாட்டி வீட்டை விட்டு போனதுக்கு காரணம் நீ தான், அம்மாலாம் இல்லை, நீ குடிச்சுக்கிட்டே இருக்கன்னு தான் அது கிளம்பி போயிடுச்சு அப்படின்னு மனோஜ் ஆடு மாடு ரேஞ்சுக்கு சொல்ல முத்துவுக்கு கோவம் வந்துடுது. என்னது அதுவா, என்னடா ஆடு மாடை சொல்ற மாதிரி சொல்ற, மரியாதையா பேச சொல்லிட்டேங்கிறாரு முத்து. அப்ப நீயும் ரோஹிணிய மரியாதையா பேசுடா, உனக்கு மட்டும் ஒரு நியாயமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, நல்லா கேட்டு விட்டடா, அப்படியாவது அவனுக்கு புத்தியில உரைக்குதான்னு பாக்கலான்ற மாதிரி விஜயா பார்த்துட்டு இருக்காங்க. டேய் ஏன்டா ஆள் ஆளுக்கு சண்டை பிடிக்கிறீங்க? இங்க பாரு முத்து, ரோஹிணி நம்ம வீட்டுல வேலை செய்யறான்னா அதுக்காக மீனா வரக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, அதை முதல்ல தெரிஞ்சுக்க. மீனா மட்டும் இந்த வீட்டுல வேலை செய்யணும்னா மீனா இந்த வீட்டு மருமக, முதல்ல வந்த மகாலட்சுமி. மீனா இல்லாதது இந்த வீட்டுக்கு பெரிய குறை தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, கரெக்ட் அங்கிள், ரோஹிணி இந்த வேலையெல்லாம் செஞ்சாலும் மீனாவை உங்களால ரீப்ளேஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ஏங்க இவன் எங்க அவ போயிட்டான்னு கவலைப்படவா போறான்? இப்போ குடிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் கிடைச்சிருச்சு, பொழுதெல்லாம் குடிக்க போறான் அப்படின்னு இவங்களாவே முடிவு பண்ணி சொல்ல முத்து முறைச்சிட்டு நிக்கிறாரு. விஜயா, நீயா யூகம் பண்ணி எதையும் பேசிட்டு இருக்காத, இதுக்கெல்லாம் மூல காரணமே நீதான், அதை மறந்துடாதன்னு அண்ணாமலை சொல்ல, நானா இவனை போய் குடிச்சிட்டு வர சொன்னேன், இல்ல நான் தான் அந்த மீனாவை வெளியே போ சொன்னனா அப்படிங்கிறாங்க விஜயா. பிள்ளைங்களையும் மருமகள்களையும் சமமா பார்க்காம ஏற்ற தாழ்வோட பாக்குற பாத்தியா, அதுதான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, வந்துட்டாரியா அப்படின்னு விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. அந்த பக்கம் திரும்பினா முத்துவோட முகம் தெரிய இன்னொரு பக்கம் திருப்பிக்கிறாங்க. அங்கிள், வேற யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாதுன்னு தான் நான் இந்த வேலையெல்லாம் செய்யறேன், வேற எந்த நோக்கமும் இல்லைன்னு முத்துவை பார்த்துட்டு சொல்றாங்க ரோஹிணி. அங்கிள், நான் கொஞ்ச நேரத்துல சமையலை முடிச்சிடுறேன் அப்படின்னு ரோஹிணி கிச்சனுக்கு போக, முத்து சாப்பிட்டுட்டு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிக்கிட்டே அண்ணாமலை எழுந்திருக்கிறாரு. இல்லப்பா வேணாம்ப்பா, இப்பதான் இவன் பொண்டாட்டிய பத்தி பேச வேணான்னு சொல்றான் இவன், நாளைக்கு என் பொண்டாட்டி சமைச்சதை சாப்பிடாதன்னு சொல்லுவான், எனக்கு எதுக்குப்பா வம்பு, எனக்கு சவாரி இருக்குப்பா, நான் கிளம்புறேன், வெளியில சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு முத்து கொஞ்சம் சோர்வா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அப்போ அண்ணாமலை எழுந்து வர்ற போன முத்து திரும்பி வந்து, ஆனா ஒண்ணுப்பா, இதுக்கு முன்னாடி எனக்கும் மீனாவுக்கும் எவ்வளவோ சண்டை வந்திருக்குது, காரணம் இருந்தப்பெல்லாம் அவ வீட்டை விட்டு போனதில்ல, ஆனா இப்ப ஒன்னும் இல்லாத விஷயத்துக்காக சண்டை போட்டுட்டு போயிருக்கா, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு தான்ப்பா எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க கிச்சனுக்கு போலான்னு திரும்பின ரோஹிணி, ஐயோ மழை விட்டாலும் தூவானம் விடாது போல இருக்கே, இவன் எங்க தோண்டி துருவ போறானோ தெரியலன்னு பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. எதுவா இருந்தாலும் இது ஒண்ணுப்பா, மீனா இருந்தாதான் இந்த வீட்டுல எனக்கு மரியாதையான சாப்பாடு கிடைக்கும்னு நல்லா புரியுதுப்பா அப்படின்னு ரொம்பவே சங்கடத்தோட சொல்லிட்டு முத்து போயிடுறாரு. மனோஜும் எழுந்து போயிட அண்ணாமலை விஜயா கிட்ட வர்றாரு. போதுமா விஜயா, அதுவும் இதுவும் பேசி அவனையும் சாப்பிட விடாம அனுப்பிட்ட அப்படின்னு சொல்ல, எல்லாத்துக்கும் என்னையவே சொல்லாதீங்க, அவன் என்ன பட்டினியாவா இருக்க போறான், வெளியே போய் நல்ல மூக்கு முட்டை சாப்பிட போறான் அப்படின்னு விஜயா சொல்ல, வழக்கம் போல உன்னை திருத்தவும் முடியாது, உங்ககிட்ட பேசுறதும் வேஸ்ட்டுங்கிற மாதிரி மிக்சர் பார்ட்டி அண்ணாமலை அங்கிருந்து போயிடுறாரு. எப்படியும் நமக்கு நிம்மதி மட்டும் இருக்க போறது இல்லைன்ற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாங்க ரோஹிணி.
ஃபினான்ஸ் ஆஃபீஸ்ல சத்யா உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்க கேபின்குள்ள வர்ற ரேகா இவரையே பார்த்துட்டு நிக்கிறாங்க. சத்யா நிமிந்து கூட பார்க்காம இருக்க, ஹலோ அப்படிங்க சத்யா நிமிந்து பாக்குறாரு. பென்ல எங்க இருக்கான்னு பாக்குறீங்களா இல்ல ஏதாவது மாடர்ன் ஆர்ட் வரைய ட்ரை பண்றீங்களா அப்படின்னு கேட்க, சாரி நீங்க வந்ததை கவனிக்கல அப்படிங்கிறாரு சத்யா. நான் வந்ததுல இருந்து உங்களை நோட்டீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எல்லா ஒர்க்கும் பண்றீங்க, ஆனா மைண்ட் வேற எங்கேயோ இருக்குல்ல அப்படின்னு அந்த பொண்ணு ரேகா கேட்க இவர் கொஞ்சம் சங்கடமா உட்கார்ந்துருக்காரு. உங்க மனசுல இருக்க குழப்பம் இங்க பேப்பர்ல கிறுக்கலா இருக்கு அப்படின்னு ரேகா சொல்ல சத்யாவும் குனிஞ்சு பேப்பரை பார்த்துட்டு சாரிங்க அப்படின்றாரு. எதுக்கு எல்லாத்துக்கும் சாரி சொல்றீங்க? நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல டிஸ்டர்ப்டா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு ரேகா சொல்லிட்டு இருக்கவே ஒருத்தர் ஒரு ட்ரேல 2 டீ கப் கொண்டு வந்து ஒன்னு சத்யாவுக்கு எடுத்து வைக்கிறாரு. இன்னொன்னு ரேகா எடுத்துக்கிட்டு தேங்க்ஸ்ங்கிறாங்க. சாப்பிடுங்க சத்யான்னு ரேகா சொல்ல ஆ தேங்க்யூன்னு எடுத்துக்கிறாரு. அப்படியே அவர் பக்கத்துல இருக்க ஷீட்டுக்கு வர்ற ரேகா, ஆபீஸ்ல எல்லாம் நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு, எந்த இஷ்யூவும் இல்ல, அப்ப உங்களுக்கு ஏதோ சம்திங் பர்சனல் ப்ராப்ளம் இல்ல அப்படின்னு கரெக்டா ஜட்ஜ் பண்ணி கேக்குறாங்க. ஆ ஆமாங்க அப்படின்னு சத்யா சொல்ல அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமாங்கிறாங்க ரேகா. சத்யா பேப்பரை பார்க்க பேப்பர்ல கிறுக்குனத வார்த்தையில சொன்னா சம்டைம்ஸ் மைண்ட் ரிலாக்ஸா ஃபீல் பண்ணும். உங்க பர்சனல் பத்தி சொல்ல விருப்பம் இல்லைன்னா பரவாயில்லன்னு ரேகா சொல்ல, ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் சின்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சத்யா சொல்ல என்னாச்சுங்கிறாங்க ரேகா. எனக்கு 2 சிஸ்டர்ஸ் இருக்காங்க, 2 பேருக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அதுல பெரிய அக்கா வீட்டுக்கு வந்துட்டாங்க. மாமா கூட ஏதோ சண்டை போல, என்ன பிரச்சனைன்னு அவங்க சொல்லவே இல்லை. அம்மா கிட்ட இன்னும் எதையும் கேட்க வேணாம்னு சொல்லிட்டேன். ஆனா என்ன ஏதுன்னு தெரியாம அதுதான் கொஞ்சம் டென்ஷனா இருக்குங்கிறாரு சத்யா. உங்க சிஸ்டர்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு ரேகா கேட்க, அது எப்படிங்க பிடிக்காம இருக்கும்? எங்க வீட்டுல நான், என் அம்மா, என்னோட 2 அக்கா, அப்பா இறந்துட்டாரு. என் அக்கா மீனா இருக்காங்கல்ல, எனக்காகவும் என்னோட இன்னொரு அக்காவுக்காகவும் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க படிப்பை ஸ்கூலோட நிறுத்திட்டு தான் எங்களை படிக்க வச்சாங்க. அவங்க லைஃப்ல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சத்யா ரொம்ப பெருமையும் கொஞ்சம் சந்தோஷமா சொல்லிட்டு வருத்தமா முடிக்கிறாரு. அவங்க என்ன இஷ்யூன்னு சொல்லலைன்னா அதை ரொம்ப கேட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களா சொல்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆனா அவங்க முன்னாடி போய் நீங்களும் இப்படி டல்லா இருந்தீங்கன்னா எப்படிங்கிறாங்க ரேகா. எப்பவும் போல ஜாலியா பேசி அவங்கள கொஞ்சம் சிரிக்க வச்சு இந்த பிரச்சனையில இருந்து நீங்க தான் வெளியில கொண்டு வரணும், அப்புறம் அவங்களே என்ன இஷ்யூன்னு சொல்லுவாங்க அப்படின்னு ரேகா சொல்ல சத்யாவுக்கு முகம் கொஞ்சம் தெளிவாகுது. நீங்க சொல்றதும் கரெக்டு தான், நான் அப்படியே ட்ரை பண்றேங்கிறாரு. அப்படிங்கிற ரேகா இப்ப கொஞ்சம் கிளியர் ஆயிட்டீங்கல்லன்னு கேட்க, ஆ ஆ தேங்க்ஸுங்கிறாரு சத்யா. இப்பதான் டீயவே குடிக்க ஆரம்பிக்கிறாரு.
நீங்க இப்படி டல்லா இருக்கிறத பார்த்ததும் ஏதோ ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்னு நினைச்சேன்னு ரேகா சொல்ல, ஐயோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நமக்கு வேலை பார்க்கவே நேரம் சரியா இருக்கு அப்படின்னு சத்யா சொல்ல, அப்ப ரிலேஷன்ஷிப் எதுவும் இல்லையான்னு கேக்குறாங்க அந்த பொண்ணு. இல்லைங்கன்னு கொஞ்சம் கூச்சமும் சந்தோஷமா சொல்றாரு அவரு. அப்போ உங்களுக்கு வரப்போற ஒய்ஃப் லக்கியானவங்க தாங்கிறாங்க ரேகா. சத்யாவுக்கு புரியல, ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாரு. இல்ல அம்மா சிஸ்டர்ஸ் மேலெல்லாம் இவ்வளவு பாசமா இருக்கீங்களே, அப்ப வரப்போற உங்க ஒய்ஃப் மேல ரொம்ப அஃபெக்ஷனான பர்சனா தானே இருப்பீங்க அப்படின்னு ரேகா சொல்ல, அது வர்றவங்களை பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு அதே சந்தோஷமா கூச்சமா சொல்றாரு சத்யா. அதுவும் கரெக்டு தான், ஒய்ஃபா வரப்போறவங்க சரியில்லைன்னா அப்புறம் நீங்க ஆபீஸ்ல உட்காந்து தினமும் 10 நோட்ல கிறுக்க வேண்டியது தான் அப்படின்னு ரேகா சிரிக்க சத்யாவும் சிரிக்கிறாரு. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சிரிச்சதும், இப்ப நீங்க ஓகே தானே, நார்மல் ஆயிட்டீங்கல்ல அப்படின்னு ரேகா கேட்க, ஆ இப்போ ஓகே தேங்க்ஸுங்கிறாரு சத்யா. எனக்கு எதுக்கு thanks சொல்றீங்க, உங்களால தான் கம்பெனியே மாறி இருக்கு, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணுங்கிறாங்க ரேகா. சத்யா ஏதோ சொல்ல வர அவரோட மொபைல் ரிங் ஆகுது. ஒரு நிமிஷங்கிற ஒரு மொபைல் எடுத்து பார்த்துட்டு மாமா தான் கால் பண்றாங்க அப்படின்னு சொல்ல பேசுங்கிறாங்க ரேகா. அவரும் கால் ஆன் பண்ணி ஹலோ, ஆ சொல்லுங்க மாமாங்கிறாரு. சத்யா ஆபீஸ்ல தான் இருக்கியான்னு முத்து கேட்க, ஆ ஆமா மாமா அப்படின்னு அவரு சொல்ல, நான் உன் ஆபீஸ்க்கு வெளியில தான் வெயிட் பண்றேன், கொஞ்சம் வர முடியுமாங்கிறாரு முத்து. வெளியில இருக்கீங்களா, இதோ வரேன் மாமா அப்படிங்கிற சத்யா காலை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் மாமாவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு எழுந்திருக்க, ஓகே கேரியான்ங்கிறாங்க ரேகா. சத்யா வேகமா வெளியே ஓடி வந்து மாமா மாமா உள்ளர வர வேண்டியது தானே அப்படின்னு கேட்க, பரவாயில்லடா வேலை நேரத்துல ஏதாவது தொந்தரவு பண்ணிட்டேனாங்கிறாரு அவரு. அதெல்லாம் இல்ல மாமா, நீங்க சொல்லுங்கிறாரு சத்யா. முத்து பக்கத்துல இருக்க வண்டியில கொஞ்ச நேரம் கோடு போட்டுட்டு உங்க அக்கா ஏதாவது சொன்னாலான்னு கேக்குறாரு. எதை பத்தி மாமான்னு சத்யா கேட்க, எவ்வளவு சீரியஸா கேக்குறோம், இவன் எவ்வளவு அசால்ட்டா கேக்குறான் பாருன்னு முத்து கொஞ்சம் சுறுசுறுன்னு வந்துருது. ஆ காய்கறி விலையெல்லாம் ஏறி இருக்குல்ல, அதை பத்தி தானே நக்கல் அடிக்கிறாரு. ஏண்டா என் வீட்டுல இருந்து உன் வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கல்ல, அதை பத்தி ஏதாவது சொன்னாலா அப்படின்னு முத்து பக்கத்துல இருக்க வண்டியை ஆட்டிக்கிட்டே கேட்டுட்டு இருக்காரு. இல்ல மாமா எதுவுமே சொல்லல, அம்மாவும் கேட்டாங்க, எதுவுமே சொல்லவே இல்ல, நீ இதுக்கு மேல கேட்காதமான்னு நானும் சொல்லிட்டேன். அப்படி என்னதான் மாமா பிரச்சனைன்னு சத்யா கேட்க, எனக்கும் அதுதாண்டா தெரியல, நேத்து தான் கொஞ்சோண்டு குடிச்சிட்டு வந்தேன், அதுவும் இவ்வளவுதான் அப்படின்னு விரல அரை இன்ச் அளவுக்கு காட்டுற முத்து வீட்டுல நடந்த பிரச்சனையை சொல்றாரு. நீங்க குடிச்சிட்டு வந்திருக்கீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு மீனா கேட்க, அது கொஞ்சம் தான், கட்டிங் கூட இல்லைன்னு அவரு ஒரு கூச்சமும் சிரிப்புமா சொல்ல, குடிகாரன் புத்தி என்னைக்குமே மாறாதுன்னு மீனா கத்த, இவரும் கோவத்தோட போதும் நிறுத்து மீனா அப்படின்னு கத்துனது வரைக்கும் எல்லாரையும் சத்யா கிட்ட சொல்லிடுறாரு. எப்பவும் போலதாண்டா நடந்தது, ஆனா நான் ஒன்னும் ஃபுல்லாலாம் குடிக்கலடா, நிதானமா தான் இருந்தேன், எதுக்கு அவ்வளவு கோவப்பட்டான்னு தான் புரியல.
திரும்ப வீட்டுக்கு வந்து பாக்குறதுக்குள்ள வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு முத்து சொல்ல, நீங்க சொல்றத பார்த்தா பெரிய சண்டையாவும் தெரியல, அப்புறம் எதுக்கு அக்கா இப்படி கோவிச்சுட்டு வந்ததுங்கிறாரு சத்யா. அதுதாண்டா எனக்கும் புரியலடா, எல்லாமே ஒரே மர்மமா இருக்கு. தீபாவளிக்கு ஊருக்கு போயிட்டு வந்தோம்ல, அப்ப இருந்தே அவ ஒரு மாதிரியாவே இருக்காடா, முன்ன மாதிரி பேசுறதே இல்ல, எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கிறா, அவ மனசுல என்ன இருக்குன்னு ஒண்ணுமே புரியலடா அப்படிங்கிற முத்து திடீர்னு திரும்பி, முன்னாடிலாம் நல்ல போதையில வருவேன், திட்டுவா, ஆனா பெருசா சண்டையெல்லாம் எதுவும் போட மாட்டா, ஆம்லெட் கூட போட்டு கொடுப்பாடா, ஆனா இந்த வாட்டி நான் போதையில கூட இல்ல, நார்மலா தான் இருந்தேன், அவ பாட்டுக்கு என்னென்னமோ கத்திட்டா, நானும் கொஞ்சம் கோவமா பேசிட்டு வெளியில போயிட்டேன், வந்து பார்த்தா கிளம்பி போயிருக்கா, மொத்தமா இதுதான்டா நடந்துச்சுன்னு முத்து சொல்லி முடிக்கிறாரு. உங்க மேல தப்பு இருக்க மாதிரி எதுவும் தெரியலையே மாமா அப்படின்னு சத்யா சொல்ல, உனக்காவது புரியுதே, என் மேல தப்பு இருந்தா நானே வந்து சரண்டர் ஆயிருப்பேன், இவ வேற என்ன ஏதுன்னு சொல்லாம கொள்ளாம கிளம்பி போயிட்டாடா அப்படின்னு முத்து சொல்ல, நான் வேணும்னா அக்கா கிட்ட பேசுறேன் மாமா அப்படின்னு சத்யா சொல்ல, நீ பேசணுங்கிறதுக்காக நான் சொல்லல, நான் பெருசா தப்பு எதுவும் பண்ணாம அவன் ஏன் இப்படி எல்லாம் பண்றான்னு எனக்கு புரியவே இல்லடா அப்படிங்கிறாரு முத்து. நீங்க வேணும்னா அக்காவை பார்த்து பேசுங்க மாமா, வந்து கூப்பிடுங்கிறாரு சத்யா. ஆ, அவ என்ன என்கிட்ட சொல்லிட்டா போனா, நான் மட்டும் எதுக்கு வந்து அவளை கூட்டிட்டு போகணும், அவளுக்கா தோணுச்சுன்னா அவளே வரட்டும், ஏன் அவ மட்டும்தான் வீம்பா இருப்பாளா, எங்களுக்கெல்லாம் இருக்க தெரியாதா அப்படின்னு முத்து சொல்ல சத்யாவுக்கு சிரிப்பு வந்துருது. ரெண்டு பேரும் இப்படி சொன்னா எப்படி மாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே முத்துவோட மொபைல் ரிங்காக அவர் எடுத்து, ஹலோ சொல்லுங்க சாருங்கிறாரு. அவசரமாங்க சார், நான் பக்கத்துல தான் இருக்கேன், இதோ வந்துடுறேங்க சார் அப்படின்னு காலை கட் பண்ணிட்டு, சத்யா சவாரி வந்துருச்சு, நான் கிளம்புறேன், நீ இதெல்லாம் தலையில போட்டு யோசிச்சுட்டு இருக்காத, நான் கிளம்புறேன், அவ ஏதாவது சொன்னாலா இல்லையான்னு கேட்க தான் வந்தேன், வரேன் அப்படின்னு ரொம்ப துவண்டு போய் கிளம்புறாரு முத்து. சத்யாவுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. சரிங்க மாமான்னு அவர் ஆபீஸ்க்கு திரும்புறாரு. பார்வதி வீட்டுல பார்வதி கதை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் அதே மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க, ஐயோ மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சிவன் கையில இருக்க ஸ்கிரிப்ட் நோட்டை வாங்குறாங்க. இப்பதானே படிச்சீங்க அப்படின்னு அவர் கேட்க கொஞ்சம் சந்தேகமா இருந்தது அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. அப்போ கையில கொஞ்சம் பூவோட மீனா ஆன்டின்னு கூப்பிட்டுட்டு அங்க வர்றாங்க. நோட்டை மூடி வச்சுக்கிட்டே, ஆ வா மீனா, பூ கொண்டு வந்தியான்னு கேக்குறாங்க பார்வதி. ஆ ஆமா இந்தாங்க நீட்ட, நீயே பூவை சாமி படத்துக்கு வச்சிடுமா, உன் கையால வச்சா நல்லதே நடக்குங்கிறாங்க பார்வதி. என்ன ஆண்டி நீங்க வேற இப்படியே சொல்றீங்க, அப்படிலாம் எதுவும் இல்லைங்கிறாங்க மீனா. ஆமா மீனா, பார்வதி சொல்ற மாதிரி நீங்க ராசியான பொண்ணுதான். இப்ப நாங்க நடத்துற சேனலுக்கு ஐடியா கொடுத்து டைட்டில் சொன்னதே நீங்க தான், சேனலும் நல்லா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க சிவன். பார்வதி ஆண்டி ரொம்ப நல்லவங்க, கள்ளம் கபடம் இல்லாதவங்க, அவங்க பேசுறது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, அதனால நிறைய பேர் பாக்குறாங்கன்னு மீனா சொல்ல, கரெக்டா சொன்னமா, அப்படின்னு சிவனும் சந்தோஷமா சொல்ல பார்வதி ரொம்ப சந்தோஷமா நிக்கிறாங்க. சரி நான் போய் பூ போட்டுட்டு வரேன் அப்படின்னு மீனா போக வாங்க அப்படின்னு சிவன் கூப்பிட ஸ்டார்ட் பண்ணலான்னு வர்றாங்க பார்வதி. அவங்க கையில இருக்க நோட்டை சிவன் கிட்ட கொடுத்துக்கிட்டே முதல்ல இருந்தே சொல்லணுமான்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல, கிட்ட இடத்துல இருந்தே போய்க்கலாம். சரி ரெடியான்னு கேக்குறாரு. ரெடிங்கிற பார்வதி அந்த ராமுங்கிற பையன் நல்லா படிச்சாலும் தான் செய்யற தப்புல இருந்து தப்பிக்க உண்மையை மறைச்சி அடிக்கடி பொய் சொல்லுவான் அப்படின்னு பார்வதி அங்க கதை சொல்லிட்டு இருக்க இங்க சுவாமி படத்துக்கு பூ வச்சிட்டு இருக்க மீனா திரும்பி பாக்குறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, ஏதோ பொய் தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி மீனா பாத்துக்கிட்டு இருக்க அவங்க அப்பா வாங்கி கொடுத்த கார் பொம்மைய உடைச்சிட்டான். அப்பா கேட்டப்போ தானா உடைஞ்சிருச்சுன்னு பொய் சொல்லிட்டான். உடைச்சது கூட பரவாயில்ல, ஆனா அதை மறைக்கிறதுக்கு பொய் சொல்றது பெரிய தப்பு. ஒரு பொய் சொல்ல ஆரம்பிச்சா பின்னாடியே நிறைய பொய் சொல்ல வேண்டி வரும். அது ரொம்ப பேட் ஹேபிட். பொய் எப்பவுமே காப்பாத்தாது. ஒரு நாள் அந்த பொய்யால நமக்கு தண்டனை கிடைக்கும்னு சொன்னாரு அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்க இங்க குற்ற உணர்ச்சியோடவே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க மீனா. ஆனா ராமு கார் உடைஞ்ச கவலையிலேயே நைட்டு ஃபுல்லா ஹோம் ஒர்க் பண்ணாமையே தூங்கிட்டான். அடுத்த நாள் ஸ்கூல்ல அவன் டீச்சர் ஏன் ஹோம் ஒர்க் பண்ணலன்னு கேட்டாங்க. அவனோட நோட்டை பூனை கிழிச்சிருச்சுன்னு பொய் சொன்னான். இதை கேட்ட இன்னொரு பையன், சார் அவங்க வீட்டுல பூனையே இல்லைன்னு சொன்னான். கிளாஸ்ல இருக்க எல்லாரும் சிரிச்சாங்க. டீச்சர் ராமு கிட்ட நீ ஹோம்ஒர்க் பண்ணலங்கிற உண்மையை சொல்லி இருந்தா நான் உன்னைய நாளைக்கு பண்ணிக்கிட்டு வான்னு சொல்லி இருப்பேன். ஆனா இப்படி பொய் சொல்றது ரொம்ப தப்பு, இதுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி டீச்சர் ராமுவை வெளியில முட்டி போட சொல்லிட்டாரு. அப்பா சொன்ன மாதிரி அவனுக்கு தண்டனை கிடைச்சிருச்சு. அப்புறம் ராமு இனிமே பொய்யே சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்தான் அப்படின்னு பார்வதி அங்க கதை சொல்லிக்கிட்டு இருக்க இங்க மீனாவோட முகம் குழம்புன குட்டை மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.